வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்கள் போட்ட ஆர்டர் நேராக அதிமுகவின் முக்கிய புள்ளி வீட்டுக்கே வண்டியை விட்டு senthil balaji கவனம் ஈர்த்த நெகிழ்ச்சியான நிகழ்வு. அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செந்தில் பாலாஜிக்கு என்ன ஆர்டர் போட்டார் என்பது பற்றியும், எந்த அதிமுகவின் முக்கிய புள்ளி வீட்டிற்கு senthil balaji சென்றார் என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் விரைவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரவுள்ளது. அதன்படி தற்போது அனைத்து கட்சிகளும் தீவிர தேர்தல் பணிகளில் களமிறங்கிவிட்டன. ஒரு பக்கம் கட்சியின் நிர்வாகிகளை தீவிர தேர்தல் பணிகளுக்கு ஆயத்தமாக்கி வரும் நிலையில், மற்றொரு பக்கம் கூட்டணி வியூகங்கள் குறித்து கட்சி தலைமை காய் நகர்த்தி வருகின்றன. அதன்படி ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிவிட்ட நிலையில், மற்றொரு பக்கம் திமுக கூட்டணி அதே வலிமையோடு உறுதியாக உள்ளது. இதற்கிடையே விரைவில் சட்டமன்ற தேர்தல் வரவுள்ளதால் ஒவ்வொரு கட்சிகளும் மற்ற கட்சிகள் மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். அந்த வகையில் அதிமுக தலைவர்கள் ஒவ்வொரு மேடையிலும் திமுகவை மிக கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். அதேபோல் திமுகவினரும் அதிமுகவினரை கடுமையாக விமர்சித்து பேசி வருகின்றனர். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுமே மிகவும் கடுமையாக ஒருவரை ஒருவர் விமர்சித்து வருவதை காண முடிகிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்துள்ள செயல் ஒன்று தற்போது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது covai மாவட்டம் அன்னூரை சேர்ந்தவர் amul kandhasamy. ரியல் அதிமுக காரரான இவர் சொந்த தொகுதியில் போட்டியிடாமல் கடந்த தேர்தலில் வால்பாறை தொகுதியில் போட்டியிட்டாலும் சுமார் பதிமூன்றாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக கூட்டணி கட்சியான சிபிஐ வேட்பாளர் ஆறுமுகத்தை வீழ்த்தி வெற்றி பெற்றார். இவர் அதிமுகவில் பல்வேறு பொறுப்புகளை வகித்துள்ளார். எம்ஜிஆர் இளைஞரணி மாநில துணைச் செயலாளராகவும் பணியாற்றி வந்துள்ளார். அதேபோல் சிறுவயது முதலே அதிமுகவில் இருந்து வந்த அவர் ஒருமுறை மாவட்ட ஊராட்சி துணைத் தலைவராகவும் ஒருமுறை மாவட்ட கவுன்சிலராகவும் பணியாற்றியிருக்கிறார். இப்படிப்பட்ட நிலையில்தான் covai மாவட்டம் வால்பாறை தொகுதியின் அதிமுக எம்எல்ஏ amul kandhasamy அவர்கள் நேற்றைய தினம் உடல்நலக்குறைவு காரணமாக மறைந்தார். அதன்படி அவரது மறைவு செய்தி அறிந்ததும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கட்சி பாகுபாடின்றி உடனடியாக இரங்கல் செய்தி வெளியிட்டார். மேலும் அது மட்டுமல்லாது உடனடியாக senthil balaji அவர்களை தொடர்பு கொண்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மறைந்த அதிமுக எம்எல்ஏ amul kandhasamy அவர்கள் இல்லத்திற்கு நேரில் சென்று அவருக்கு மரியாதை செலுத்துமாறும் அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கு ஆறுதலும் தைரியமும் கூறி வருமாறும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களது உத்தரவின் பேரில் உடனடியாக senthil balaji அவர்கள் மறைந்த அதிமுக எம்எல்ஏ amul kandhasamy அவர்கள் இல்லத்திற்கே நேரில் சென்று அவரது திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மேலும் அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கும் ஆறுதலும் தைரியமும் கூறினார். தேர்தல் சமயம் என்பதால் திமுக மற்றும் அதிமுக கட்சியினர் மாறி மாறி ஒருவருக்கொருவர் பல்வேறு குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து விமர்சனங்களை செய்து வரும் நிலையில் கட்சி பாகுபாடின்றி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த இந்த செயல் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. எப்பொழுதும் கட்சி பாகுபாடின்றி அனைவரையும் மதித்து அவர்களுக்குரிய மரியாதை கொடுத்து செயல்பட்டு வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.